ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு அரிய வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்களே இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி முயல் குட்டி போடுற வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் முயல் ட்ரேயில் கூட குட்டி போடாது, மண்ணுக்குள்ளே போய் நோண்டி தான் குட்டி போடும். நம்ம எப்படியாவது ட்ரேயில் குட்டி போட வச்சுடுவோம் அப்படின்னு நானும் ட்ரேலாம் வச்சு அந்த அமாவாசை இல்லை பௌர்ணமி டயத்தில் இருக்கட்டும் அப்படின்னு வெளியில் விடலை. பட் ஆனால் அது ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, எங்கள் முயல் அந்த ட்ரேயில் குட்டியே போடலை. அப்புறம் ஒரு நாள் வெளியில் விட்டோம். சரி அது வெளிலையாவது போய் குட்டி போடட்டும் அப்படின்னு விட்டப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு வேப்ப மரம் வளர்ந்துருந்தது. அதில் ஒரு ஷீட்டு சாத்தியிருந்தோம். அந்த சீட்டுக்கு பின்னாடி போய் நின்றுக்கிட்டு அந்த குட்டியை ஈன்றெடுக்கிற காட்சியை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். மறைவன மறைந்தொழுகல் அழகுன்னு கலித்தொகை சொல்லும். அதாவது மறைவாக இருக்கக்கூடிய விஷயங்களை மறைவாகவே நம்ம வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கு கலித்தொகையில். அதனால தான் இந்த விலங்குகள் கூட அதை ஃபாலோ பண்ணுது. மனுஷர் நம்ம தான் வளர்க்குறோம், ஆனால் நம்ம கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு அந்த விலங்குகள் ஓரமாக போய் ஒதுங்கி அந்த குட்டியை ஈன்றெடுக்குது. இது ஒரு அரிய காட்சி. நான் இது வரைக்கும் இவ்வளோ நாள் வளர்க்குறேன் இந்த முயலை, நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் பாருங்கள். நாங்கள் இருக்கிறோம், வீடியோ எடுக்கிறோன்னு தெரிஞ்சாலும் அது வந்து அது ஒரு ஓரமாக இருந்துட்டு அது குட்டியை ஈன்றெடுக்கு. அந்த குட்டியோட முயற்சியால் தான் அது முழுக்க முழுக்க வெளியில் வருது பாருங்கள். அதே போல் இந்த டைம் போடும்போது ஒரு மூணு குட்டி போட்டுச்சு. இப்போ நம்ம பார்க்குறது பின்னாடி ஒரு குட்டி வர்றதை தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி முன்னாடி ரெண்டு குட்டி போட்டுருச்சு. நாங்களே லேட்டாக தான் பார்த்தோம். எவ்வளோ முயற்சி, எவ்வளோ நேர எவ்வளோ நேர கடின முயற்சி பண்ணி இந்த குட்டியும் சரி இந்த தாய் முயலும் சரி அந்த குட்டி இந்த குட்டியை வெளியில் எடுக்கிறத நிகழ்வை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களாலையும் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியல. எடுத்தது வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக எடுத்துட்டோம். இந்த வீடியோக்காக நாங்கள் வந்து அதை படுக்கை கோட்டை சைஸில் வச்சு கரெக்டாக அது வெளியாகிற அந்த வீடியோ தான் ஆடி ஆடி வருது பாருங்கள். வந்துருச்சு, ஓரளவு முழுசாக வந்துருச்சு குட்டி. எவ்வளோ ஒரு அற்புதம் பாருங்கள் கடவுளோட படைப்பில். எவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு கடின உழைப்பு, எவ்வளோ ஒரு முயற்சி, இது எல்லாம் சேர்ந்தது தான் இந்த உலகம். உள் நம்மளை போலவே இந்த உலகத்தில் உள்ள உயிர்களையும் நம்ம நேசிக்கணும். நம்ம நம்ம உயிர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குதோ கொடுக்குறோமோ அதே போல் இந்த உயிர்களுக்கும் முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும்.
ஒரு வழியாக முழுசாக வெளியில் வந்துருச்சு இந்த குட்டி. இல்லையே, இன்னும் கால் பகுதி உள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்ணு முழிக்காதுங்க அந்த முயல் குட்டி வந்து ஒரு பத்து நாள் வரைக்குமே கண்ணு முழிக்காது. உயிரினங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பத்து நாள் அந்த தாய் முயல் வள தாய் முயலும் சரி அந்த தாய் வளர்க்குறதுல தான் இருக்குது. நம்ம வந்து அந்த பத்து நாளில் நம்ம எவ்வளோதான் அந்த குட்டிக்கு சாப்பாடு கொடுக்க முயற்சி செய்தாலும் நம்மளால் காப்பாற்றவே முடியாது. அந்த தாய் இருந்து காப்பாற்றுற மாதிரி முடியாது. பேர்ட்ஸ்லேயும் சரி அப்படி தான். பத்து நாள் வரைக்கும் அந்த ஒரு குஞ்சு பறவை கீழே விழுந்துருச்சுனாலும் அதை நம்மளால் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் நம்மளால் காப்பாற்ற முடியாது. ரொம்ப கஷ்டம். அந்த தாயே பார்த்து வளர்த்தாதான் அதை வந்து காப்பாற்ற முடியும். இதுதான் முன்பகுதி. எங்கள் முயல் முன்னாடி மூஞ்ச வச்சு உட்காந்துருக்கு பாருங்க. இவ்வளோண்டி இடத்துல எவ்வளோ முடியை பிச்சு போட்டு ம் முன்னாடி ரெண்டு முயல் இருக்குது. அது நகர்ந்தால் தான் அது தெரியும் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ட்டு உட்காந்துட்ருக்கு. இல்லாட்டி என்ன செய்யும் அப்படின்னா குட்டி பிறந்ததும் குட்டியை ஃபுல்லாக சுத்தம் பண்ணி நாவாலேயே நக்கி விடும். அப்புறம் அந்த நஞ்சு கொடி அது எல்லாமே அதுவே சாப்பிட்ரும். இந்த பாருங்கள், நக்கி விடுற செயலை அடுத்து ஆரம்பிக்குது. முன்னாடி ரெண்டு குட்டி இருக்குது. மொத்தம் மூணு குட்டி போட்டது இந்த தடவை. ந மூணுமே நல்லா குண்டு குண்டுன்னு போட்டது. அப்படி போட்டால் தான் நம்மளால் காப்பாற்றவே முடியும். அதுக்கு அடுத்து பத்து நாள் வரைக்கும் நம்ம எவ்வளோ தான் வந்து கொசு எறும்பு கடிக்காமல் துணியை போட்டு மூடி வச்சாலுமேவும் இது இந்த மண்ணுக்குள்ளே வச்சு பாதுகாக்கிற அளவுக்கு நம்மளால் பாதுகாக்க முடியாது. உயரமான இடத்துல வைக்கணும். கீழே வச்சோன்னா எறும்பு ஏறிடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த பத்து நாள் அளவும் நம்மளும் கொஞ்சம் கேர் எடுத்து நம்ம பார்த்தா தான் அந்த குட்டிகளை காப்பாற்ற முடியும். தாய் முயல் மட்டும் கேர் எடுக்குது அப்படின்னா மண்ணுக்குள்ளே போட்டு நீட்டாக வளர்த்தெடுத்து கூட்டிகிட்டு வந்துடும். நம்ம இந்த மாதிரி மண்ணுக்கு மேலே போட்டுச்சு அப்படின்னா, ட்ரேயில் போட்டுச்சு அப்படின்னா நம்ம தான் முக்கால்வாசி நம்ம எஃபோர்ட் எடுத்து பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு முயல் குட்டியை வளர்த்து நம்ம கடைக்கு கொடுத்தோம் அப்படின்னா, வளர்க்குறவங்க வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா ரொம்ப ஒன்றும் லாபம்லாம் இருக்காதுங்க. ஒரு இரநூறுபா கிடைக்கிறதே ரொம்ப அதிகம் ஒரு குட்டிக்கு. நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான் கொடுப்பாங்க. அவங்க வந்து கடைக்காரங்க வெளியில் விற்கும் பொழுது ஒரு முந்நூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லி விற்பாங்க. நாங்கள் வந்து ஒரு ஹாபியாக வீட்டு ஆசைக்கு வளர்த்துட்ருக்கிறதுனால ஒரு ஜோடி போதும் அப்படின்னு நாங்கள் வச்சுக்கிட்டு மற்றது எல்லாமே ஒரு இருபத்தஞ்சி ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆனதுமே நாங்கள் கடை வளர்க்குற கடையில் கொடுத்துருவோம். வளர்க்குறவங்க அதை வந்து வாங்கிட்டு போய்க்குவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக நக்கி விடுதுன்னு பாருங்கள் அந்த குட்டியை. இது இன்னுமே நீளமாக இருந்தது இந்த வீடியோ. நான் தான் கொஞ்சம் ஷார்ட் அவுட் பண்ணி எடுத்திருக்கேன். அது மூக்குலெல்லாம் அப்படியே ரத்தக்கரை இருக்குது. இந்த இருக்குது பின்னாடி உள்ள குட்டி அது பாட்டுக்கு எல்லாத்தையும் காலுக்கு அடியில் வச்சுக்கிட்டு அந்த முயல்.
இப்போ நவுந்து வரும் பாருங்கள். நவுந்து குட்டியை போட்டுட்டு அதை ஃபுல்லாக நக்கி விட்டுட்டு அந்த நஞ்சு கொடியெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அழகாக அதோட முடியெல்லாம் இருக்குது இல்லையா, அது மேலே அந்த குட்டியை படுக்க வச்சுட்டு ஒரு சின்ன மண் கூட ஒட்டிடாதபடி படுக்க வச்சுட்டு நகர்ந்து வரும். இதோ பாருங்கள், அதோட முடியில் படுக்க வச்சுருக்கு பாருங்கள். பால் கொடுத்து தூங்க வச்சுட்டு அங்கிட்ட நகர்ந்து வந்துடுது. இந்த மூணு குட்டியும் அப்படியே அந்த முடிக்குள்ளே கிடக்கு பாருங்கள். அப்புறம்தான் வெளியில் வந்து சாப்பாடே சாப்பிடும். குட்டி போடுற தண்டிக்கும் சாப்பிடாது. அதுக்கப்புறம்தான் கப கப கபன்னு சாப்பிடும். இது அந்த குட்டிக்கு பால் கொடுத்துட்டு அப்படியே நகருது. நகர்ற காட்சி தான் இப்போ பார்த்தோம். கண்ணு தான் தெரியலன்னு இப்போ வச்சுக்கோங்க. இந்த குட்டிகளுக்கு அப்படியே பையா பையா நகர்ந்துக்கிட்டே இருக்கும். நை நை நைன்னு கீழே விட்டுட்டோன்னா நகர்ந்து நகர்ந்து போகும். ஏன்னா ஃபஸ்ட்லேயே காலை ஊனி தாவி ஓட முடியாது இல்லையா? கண் தெரியலனாலும் அப்படியே நகர்ந்து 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 போயிட்டே இருக்கும். இந்த தாய் முயல் தான் மூக்கால மூக்கால எல்லா குட்டியும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு அப்படியே படுக்க வச்சதுன்னா அது பாட்டுக்கு படுத்து தூங்கும். இல்லைன்னா நகர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், அங்கே மண்ணுலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதோட முடியெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்துட்டு அந்த ட்ரேயில் வச்சுருக்கோம். நல்லா உயரமான கூண்டில் ட்ரே வச்சு அதில் வச்சுருக்கோம். இப்போ தான் வந்து சாப்பிட்றாரு அம்மா. அது வரைக்கும் ஒன்றும் சாப்பிட மாட்டாங்க. இப்போ தான் கீரை தண்டெல்லாம் சாப்பிட்றாங்க. இதுதான் அந்த குட்டி. கண்ணு முழிக்கல பாருங்கள், உடம்புல ஒரு ரோமம் கூட இல்லை. இந்த ட்ரேயில் நாங்கள் வச்சுருக்கோம். இது வந்து கால் குட்டியாக இருக்கிறதுனால அந்த கம்பி தான் இல்லையா, கம்பி குண்டுங்கும்போது அதுக்குள்ளே மாட்டிக்கிடும். அதனால் நாங்கள் ட்ரே வச்சு அதில் வந்து இந்த குட்டிகளெல்லாம் வச்சுருக்கோம். அது நகர்ந்து நகர்ந்து வந்தாலும் அந்த ட்ரே கொஞ்சம் உயரமாக இருக்கிறதுனால அதை விட்டு எட்ட வராது. இது அதுக்கு முன்னாடி போட்ட குட்டி முயல். தெரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. அது என்ன செய்யுது குட்டி முயலை அப்படின்னு பார்ப்போன்னு பக்கத்தில் விட்டோம். அது ஆனால் ஒன்றுமே செய்யலை, அது பாட்டுக்கு நின்றுட்டு தான் இருந்தது. இது அதுக்கு முந்தின மாதம் போட்ட குட்டி முயல். என்ன பண்ணுதுன்னு பக்கத்தில் விடுறோம், அது ஒன்றுமே செய்ய மாட்டேங்குது. அதுக்கு தெரியல. அதுவும் இது மாதிரி விளையாடுறதா இருந்தால் விளையாடும். அது அமைதியாக தூங்குற டைப் இல்லையா, அதனால் அது பாட்டுக்கு ஓடிடுது. இது அந்த தாய் முயல் மேலே எடுத்து விட்டுருக்கோம் கூண்டுக்குள்ளே.
இந்த கூண்டு எப்படி செய்கிறது அப்படின்றதெல்லாம் என்னோடய முந்தின வீடியோவில் இருக்குது. அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொன்று, நம்ம எதுவும் இந்த பாம்பு பல்லி பூரா எதுவும் ஏறிடாதபடி நல்லா உயரமாக வச்சு இந்த கூண்டை கட்டியிருக்கோம். இன்னொரு கூண்டில் அந்த குட்டி முயல்லாம் விட்டுருக்கோம். ஏன்னா அது வந்து இதை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது இல்லையா. இது வந்து வளர தண்டியுமே தூங்கிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த முயல்லாம் விளையாடுற ஸ்டேஜ். ஸோ அது வந்து இதை டிஸ்டர்ப் பண்ணிட வேண்டாம்னு அது தனி கூண்டில் போட்டிருக்கோம். இதெல்லாம் குட்டி முயல் இருக்கிற கூண்டு. எப்பவும் கூண்டிலே வச்சுருக்க மாட்டோம், நாங்கள் எடுத்து கீழே விட்டுருவோம். அப்புறமா இது வந்து தந்தை முயல் கூட குட்டி முயல்லாம் விளாண்டுட்டுருக்கு. ஏன்னா குட்டி ஈன்றதோட சரி, பால் கொடுத்து வளர்க்குறதோட சரி, அது வந்து எப்படி ஓடணும் எப்படி சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் இந்த வந்து தந்தை முயல் சொல்லி கொடுக்கும். அது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் வளர்க்குறப்ப தான் எங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சது. எட்டி எட்டி பார்க்குது பாருங்கள் அந்த தந்தை முயல் என்னன்ட்டு. அந்த குட்டி போட்ட சமயத்தில் நம்ம வந்து அந்த தாய் முயலையும் தந்தை முயலையும் ஒன்றா விட்டுறக்கூடாது. ஏன்னா அடுத்து நல்லா சத்தானதுக்கப்புறம் இந்த தாய் முயல் நல்லா சத்தானதுக்கப்புறம் ரெண்டையும் மேட்டிங் விட்டோம்னா நான் அடுத்தும் இந்த மாதிரி நல்லா குண்டு குண்டு குட்டி போடும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மேட்டிங் விட்டு இப்படி இந்த குட்டி போட்டதுமே விட்டுட்டோன்னா உடனே மேட்டாக ஆரம்பிச்சிரும் அந்த ஆண் முயல். அதனால தான் அது தனி கூண்டுலையும் இதை தனி கூண்டுலையும் போட்டு வைக்கணும். பால் கொடுக்க கூட செய்யாது சில டைமு தாய் முயல், இந்த மாதிரி ஆண் முயல் கூட விட்டுட்டோம்னா. அதனால அந்த ஒரு பத்து இருபது நாள் வந்து நம்ம தாய் முயலை தனியாக தான் குட்டிகளோட தான் விட்டுருக்கணும். கொஞ்சம் கண்ணு முழிச்சு விளையாட ஆரம்பித்ததும் நம்ம வந்து நம்ம தந்தையை அந்த ஆண் முயல் கூட விட்டுறலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. நல்லா சுத்தம் பண்ணி விட்டுருச்சு தாய் முயல். முடி இப்போ தான் மொ முளைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு முயலுக்கு லேசாக முளைச்சிருக்கு, அது கொஞ்சம் ஒல்லியாக இருக்குது. இந்த மாதிரி குண்டாக இருக்கிற முயல்லாம் பெண் முயல், அது சின்ன ஒல்லியாக இருக்கிறது ஆண் முயல் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்ருக்கோம். ஆனால் இன்னுமே எங்களுக்கு சரியாக கண்டுபிடிக்க தெரியாது. இந்த மாதிரி குட்டிகள் போட்டதுக்கப்புறம் பால் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி துணியை போட்டு மூடி வச்சிடணும். இல்லை அப்படின்னா அதை வந்து கொசு கடிக்கும், எறும்பு கடிக்கும். எறும்பு கொசுலாம் வந்து முயல் குட்டியை கடிக்கக்கூடாது. அதனால தான் அது மண்ணுக்குள்ளே போய் போடுது. ஆனால் மண்ணுக்குள்ளே போய் போட்டாலும் இந்த பெருச்சாளி அந்த குழியை நோண்டி போய் குட்டியை சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அந்த மாதிரி ரெண்டு தடவை ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், இப்படி தான் வந்து தாய் முயல் தன்னோட குட்டி முயலுக்கு தானாகவே பால் கொடுக்கும். நம்ம தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம காலையில் விடிய காலையில் வந்து பார்த்தோன்னு வைங்களேன், இந்த மாதிரி தாய் முயல் உட்கார்ந்த மாதிரி அந்த குட்டிகளை தன்னோட மூக்கால் அழைச்சி விடும். வா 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 அப்படின்ட்டு மூக்கால் நகர்த்தி விடும். நகர்த்தி விட்டதுமே அந்த குட்டி முயல்லாம் இப்படி பாருங்கள் தலை குப்புற திரும்பிக்கிடும்.
உட்காந்து படுத்து தூங்கிட்டு தானே இருந்தது இந்த குட்டி முயல்லாம். இது பார்த்திங்கன்னா நல்லா தலை கு பால் குடிக்கிறப்ப நல்லா தலை குப்புற திரும்பிக்கிட்டு கையை காலை உதச்சிக்கிட்டு பால் குடிக்கும். இந்த தாய் முயல் வந்து நல்லா இப்படி உட்காந்து தான் பால் கொடுக்கும் குட்டிகளுக்கு. அதனாலேயே அதோட மேல் ரெண்டு பால் குடிக்கிற இடங்கள்ல பால்லாம் கட்டி இருக்கும். அந்த சமயத்தில் நாங்கள் என்ன செய்வோம் பாருங்கள், நல்லா பால் கொடுத்துட்டு நல்லா வயிறு குண்டு குண்டுன்னு ஆனதுக்கப்புறம் நகர்ந்து போகுது அந்த தாய் முயல். இப்படி குண்டு குண்டுன்னு ஆனதும் திரும்பி கூட அதால் படுக்க முடியாது குட்டி முயலால். அவ்வளோ வயிறு நிறைய ஃபுல்லாக பால் குடிச்சிரும். அந்த மேல் ரெண்டு பகுதிகளில் பால் கட்டி இருக்கிறதுனால சில டைம் நாங்களே பிடிச்சி உட்கார வச்சு தாய் முயலை இந்த குட்டி முயலை பால் குடிக்க வைப்போம். அப்படிங்கும்போது அதுக்கு கொஞ்சம் பாரம் குறையும். அந்த மாதிரி நாங்கள் செய்கிறது உண்டு. இது பாருங்கள், ஃபுல்லாக பால் குடித்ததும் இப்படி தான் அப்படியே அசந்து தூங்கும் எல்லா குட்டியும். இது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆன குட்டி, கொஞ்சோண்டு முடி முளைச்சிருக்கு பாருங்கள். இப்படி தான் கவுந்தடிச்சு தான் உட்காந்துருக்கும். பால் குடிக்கிறப்ப மட்டும் நல்லா தலை குப்புற திரும்பிக்கிடும். அதை விட்டுட்டு போனதும் திரும்ப கூட முடியாமல் வயிறு குண்டாகி கிடக்கும். இப்படி நம்ம திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடணும் துணியை. துணியை ஓயாமல் ஈரம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அது யூரின் போயிட்டே தான் இருக்கும். அதனால் ஒரு ஒன்றுக்கு ரெண்டு துணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை காய வச்சு காய வச்சு எடுத்து மாற்றிக்கலாம். நம்ம சிறு குழந்தைகள் எப்படி இருக்குமோ அது போல் தான் அதுவும் இருக்கும். Okay friends, thank you.